இன்று சின்னசேலத்தை சார்ந்த வெற்றி கேட்டரிங் உரிமையாளர் மரியாதைக்குரிய பெற்றோர் திரு பிரபு, திருமதி கற்பகம் அவர்களின் அன்பு மகன் பி கே லலித் சங்கர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் உணவு வழங்கினார்கள். பி கே லலித் சங்கர் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாள் வாழ்க. எங்களுக்கு சாப்பாடு வயிறார இப்போ கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். உங்கள் குடும்பம் நல்லா நல்லா இருக்கணும். அத்தனை பேரும் எந்த நோவு நொடி வரக்கூடாது. நல்லா சேமமாக இருக்கணும் ஆண்டவரே.
லலித் சங்கர் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்கள் பல்லாயிரம் பல்லாயிரத்து ஆண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு வம்சம் அன்பு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
அவர்கள் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எ எங்களுக்கு உணவு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. நீங்கள் நீண்ட நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் குடும்பத்தாருடன். நன்றி, வணக்கம்.
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் திரு பிரபு சார், திருமதி கற்பகம் மேம் இவர்களின் மகன் திரு லலித் சங்கர் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.